ஹாய், ஹலோ, வணக்கம். அஹ், தூத்துக்குடியிலிருந்து உங்கள் தங்கம் பேசுறேன். நம்ம வருகிற நவம்பர் ஏழாம் தேதி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா கருப்பு பக்கம் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. அதுக்காக நம்ம டிக்கெட்டுக்குள்ள வ- வந்து அஹ், முன்பதிவு வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு குலுக்கல் வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். இருபத்தைந்து நபர்கள் டிக்கெட் நம்ம வாங்கியதும் ஒரு குலுக்கல் வந்து பண்ணுவோம். இப்ப ரெண்டாவது குலுக்கல் வெற்றிகரமாக ஒரு இருபத்தைந்து நபர்கள் வந்து டிக்கெட் வாங்கியிருக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு யார் இன்னைக்கு அதுல அதிர்ஷ்டசாலி இந்த வந்து பரிசு வாங்குறதுக்கு நம்ம பார்ப்போம். இருபத்தஞ்சு நபர்கள் டிக்கெட் வாங்கினவங்க யாருங்கிறத நம்ம பார்ப்போம். சிங்கராயன் திருச்செந்தூர், லிங்கநாடார் சேலம், சீனிவாசன் தேவேந்திரன் தூத்துக்குடி, பாலசுப்ரமணியன் கோரம்பள்ளம், பினோலின் தூத்துக்குடி, மாரிக்கனி கோயில்பட்டி, ஜெகன் தூத்துக்குடி, தேவதாஸ் காந்தி, ராஜேந்திர பூபதி தூத்துக்குடி, கனகராஜ் ஆத்தூர், பாலமுருகன் கூட்டாம்புளி, நந்தகுமார் திருச்சி, சுந்தர் புதுக்கோட்டை, சங்கர் தூத்துக்குடி, அரவிந்த் புதுக்கோட்டை, முத்துசெல்வம், சரவணன் தூத்துக்குடி, அரவிந்த் தூத்துக்குடி, Simon Suruthi music, Elizabeth Thoothukudi, Venkatesh Dindigul, Jayam Thoothukudi, Vishnu Vilathikulam, Jayam Thoothukudi. இதுல இதுல இருபத்தைந்து நபர்கள் உள்ள வந்து நம்ம டிக்கெட்டுக்குள்ள அதிர்ஷ்டசாலி உள்ள பெயர்கள் எழுதி போட்டிருக்கோம். இதுல யார் இன்னைக்குள்ள ரெண்டாவது குலுக்கல் பரிசுல வந்து யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்ப்போம். எடுத்துடலாமா? ஓகே, யார் பார்ப்போம் சார்? பினோலின் தூத்துக்குடி. வாழ்த்துக்கள். நம்ம கருப்பு பக்கம் டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ அவங்க வந்து பினோலின் அவங்களுக்கு வந்து நம்ம கால் பண்ணி அவங்களுக்கு சொல்லிடலாம்.
ஹலோ, ஆ ஹாய்மா, குட் ஈவினிங்மா. இன்னைக்கு குலுக்கல் பரிசு எடுத்திருக்கோம்மா. உங்களுடைய பேர் தான் ஒன்று வந்திருக்கு, பினோலின். வாழ்த்துக்கள். நம்ம கருப்பு பக்கம் மூவி சார்பாக உங்களுக்கு மனதார வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு ரெண்டாவது குலுக்கல் முறையில நீங்க தான் அதிர்ஷ்டசாலி. நம்ம ஆபீஸ்ல வந்து நீங்க வந்து உங்களுடைய கிஃப்டை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆஹ் நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து அதிர்ஷ்டசாலியா இருந்தா என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப லக்கியா இருக்கு.
லக்கியா ஃபீல் பண்றீங்களா? சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுகளுக்கும் சொல்லுங்க, உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே சொல்லுங்க. எல்லாருமே நம்ம இந்த கருப்பு பக்கம் மூவி வந்து நம்ம ஆன்லைன் மோசடி பற்றி வந்து நமக்கு எடுத்திருக்கிறாங்க. அதனால அந்த மூவி பாக்குறதுக்கு எல்லாரும் வரணும். அதனாலதான் நமக்கு இப்படி ஒரு திட்டம் நம்ம கொண்டு வந்திருக்கிறாங்க. Thank you, thank you so much.
தேங்க்யூக்கா.
Thank you. அடுத்ததாக நமக்கு மூணாவது குலுக்கல் முறையும் ஆள் வந்து நமக்கு முன்பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எந்த ஊர்னாலும் இப்போ ஸ்கிரீன்ல உங்களுக்கு ரெண்டு நம்பர் வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணி நம்ம கருப்பு பக்கம் மூவியோட டிக்கெட் நீங்க வாங்கிக்கலாம். ஒரு டிக்கெட்டோட விலை நூறு ரூபாய். நீங்க டிக்கெட் வாங்கிட்டு எந்த ஊர்ல இருந்தாலுமே படம் ரிலீஸ் ஆகும் போது உங்க ஊர்ல உள்ள தேட்டர்ல நம்ம கருப்பு பக்கம் திரைப்படம் பாத்துக்கலாம். மீதி உள்ள விவரங்கள் எல்லாமே வாட்ஸ்அப்ல உங்க நேம், ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். மூணாவது குலுக்கல் முறைக்கு தயாராகவும். Thank you, thank you so much. அடுத்த குலுக்கல் முறையில் உங்களுடன் சந்திப்பது உங்கள் தங்கம்.